Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Pookie படத்தோட விமர்சனம். Pookie Vijay Antony film கார்பரேஷன்லேருந்து வந்திருக்குது. பட் லீட் ரோல் வந்து விஜய் ஆண்டனி பண்ணல, அவருடைய அக்கா மகன் அஜய் தேசான் அவர் தான் வந்து பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே விஜய் ஆண்டனியோட மார்கன் படத்துல முக்கியமான ஒரு ஹீரோவா, ரெண்டு ஹீரோவில் ஒருத்தரா விஜய் ஆண்டனியோட நடிச்சாரு அஜய் தேசான். உண்மையா அருமையா நடிக்கிறாப்புல. விஜய் ஆண்டனிக்கு அருமையா மியூசிக் வரும், நடிப்பு அவர் ஸ்டைலா சில விஷயங்கள் பண்ணுவாரு, அது ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அஜய் தேசானுக்கு நடிப்பும் பிரமாதமா வருது, அதை நம்ம சொல்லணும். என்ன கதை என்ன களம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காதல், அந்த காதல் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பிரேக்கப் ஆகுது. அந்த பிரேக்கப்புக்கு அப்புறம் ஹீரோ ஒரு பக்கம் தனக்கேற்ற ஜோடியை தேடுறாரு, ஹீரோயின் ஒரு பக்கம் தனக்கேற்ற ஜோடியை தேடுறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த பழைய காதல் வந்து புது ஜோடியை தேடுறதுல தடையா இருக்குது. அதை தாண்டி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஜோடியை ரெடி பண்ண ஒரு கட்டத்துல அந்த ஜோடியோட இவங்க இணைந்தார்களா, இல்ல மீண்டும் இவர்களே அடிக்கிற கைதான் அணைக்குங்கிற மாதிரி இணைந்தாங்களா அப்படிங்கிறது தாங்க அந்த படத்தோட கதையும் களமும். ஏன் அடிக்கிற கைதான் அணைக்கும் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த படத்துல இவங்க பிரிவுக்கு காரணமே பொது இடத்துல ரெண்டு பேரும் ஒரு சின்ன ஈகோவால ஒருத்தர் ஒருத்தர் ஓங்கி அரைஞ்சி பிரிஞ்சிருவாங்க. அந்த ஓங்கிய ஹீரோயின் ஹீரோ அடிக்கிற சீனும் ஹீரோ ஹீரோயின் அடிக்கிற சீனும் அவங்க வட்டாரத்துல பெரிய லெவல்ல சோசியல் மீடியாவில் புயலை கலப்ப அதன் மூலம்தான் இவங்களுக்கு வந்து ஜோடி கிடைக்காம ரொம்ப நாள் தவியா தவிச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஹீரோ தான் உறவுக்குள்ளார பெண் பார்க்குறேன்னு ஒரு பெண்ணை, ஒரு பெங்களூர் பெண்ணை கிட்டத்தட்ட தேடி பிடிச்சிருவாரு. ஆனா அந்த பொண் கூட அந்த பெண் கூட கிடையாது, அந்த பெண்ணோட அப்பா உறவுக்காரராக இருந்தாலும் இவங்க அப்பாவை ரொம்ப சாதாரணமா மதிப்பாரு. அதுல ஹீரோவுக்கு ஒரு ஈகோ கிளாஷ் ஆயிடும், அங்கேருந்து வெளியில வருவாரு. ஆனா அந்த பொண்ணு இவர் உயிருக்கு உயிரா காதலிக்கும். இன்னொரு பக்கம் இந்த ஹீரோயின் தன் பழைய நினைவுகளை மறக்க முடியாம முறையான பிரேக்கப் தரலன்னு இவ காதலனே போய் முறையா பிரேக்கப் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் நம்ம காதலிக்கலாம் அப்படின்னு இவளோட பாய் ஃப்ரெண்டே சொல்லுவாரு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ஹீரோவோட ஹீரோயின் மீண்டும் இணைஞ்சாங்களா இல்ல அந்த ரெண்டு ஜோடிகளும் இணைஞ்சுதா அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொன்ன விதத்துல எனக்கு இந்த படம் வந்து செகண்ட் ஹாஃப் அவ்வளோ அற்புதமா இருக்கு. முன்பாதியில கொஞ்சம் நம்ம ஜக்கி வாசுதேவெல்லாம் வம்புக்கு இழுத்து ஒரு கதை பண்ணியிருந்தாலும் இரண்டாம் பாதி வேற லெவல் படம். அதுவும் பாண்டியராஜன்லாம் அருமையா அப்பா கேரக்டர்ல அஜய் தாஷானுக்கு அப்பாவா அருமையா நடிச்சிருந்தாரு. அதே மாதிரி RK Dhanusha அவங்க தான் ஹீரோயின், அருமையா அஜய் தாஷானோட ஜோடி போட்டிருந்தாங்க. அந்த ஜோடி பொருத்தம் அவ்வளோ பிரமாதமா இருக்கு. இது ரெண்டாவது படம்னு நினைக்கிறேன். அது மாதிரி சுனில், அது மாதிரி லக்ஷ்மி மஞ்சு தான் அந்த பெங்களூர் பொண்ணா வேற லெவல்ல வராங்க. இந்துமதி மணிகண்டன், ஆதித்யா கதிர். ஆதித்யா கதிரும் விவேக் பிரசன்னாவும் இவர் பார்ல உட்காந்து தன்னுடைய காதல் கதையை பிரிஞ்ச விஷயத்த சொல்றத ரொம்ப சுவாரஸ்யமா கேட்குற ஒரு கேரக்டர்ல வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க. அதுவும் Aditya Kathir on the spot அடிக்கிற காமெடிலாம் வேற லெவல்ல இருக்குது. ஹீரோவை மடக்கி மடக்கி கேள்வி கேட்கறதும், விவேக் பிரசன்னா அவரை கலாய்க்கிறதும், விவேக் பிரசன்னாவை ஆதித்யா கதிர் கலாய்க்கிறதும் அருமையா இருந்தது. அப்புறம் அவங்க இல்லாம லட்சுமி மஞ்சு, இந்துமதி மணிகண்டன், ஆதித்யா கதிர், விவேக் பிரசன்னா இவங்க எல்லாமே Black Pandi, Bigg Boss Sathya, MJ Sriram, Radha, Ashwin Ram, Shreya Sharmi, Priyanka, இப்படி நிறைய பேர். இதுலேயும் சுந்தரா டிராவல்ஸ் ராதா ஒரு சின்ன ரோல் வராங்க. எல்லோருமே இருக்காங்க. உண்மையாவே ஒரு அருமையான படத்தை தன் அக்கா மகனை வச்சு தர முயற்சி பண்ணியிருக்கிறாரு விஜய் ஆண்டனி. விஜய் ஆண்டனி முக்கியமான ஒரு ரோல்ல அப்பப்போ வந்து ஒரு பாட்டு பாடிக்கிட்டு பார் சாங்ல ஒன்னுலையும் இன்னொரு சாங்லையும் பாடிக்கிட்டு தன் அக்கா மகனுக்கு சப்போர்ட்டா அருமையா நடிச்சிருக்கிறாரு. பாத்திமா விஜய் ஆண்டனி வந்து இந்த படத்தை வந்து விஜய் ஆண்டனி பிலிம் கார்பரேஷன் பேனர்ல தயாரிச்சிருக்கிறாங்க. மீரா விஜய் ஆண்டனி பிரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு டைரக்டர் அண்ட் டிஓபி, இயக்கம் மற்றும் ஒளிப்பதிவு வந்து கணேஷ் சந்திரா. அருமையா ஒரு கதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஆனா இன்னைக்கு எல்லாம் தேட்டர்ல கூட்டம் இல்லை இந்த படத்துக்கும் அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயமா இருக்குது. அது ஏன் தமிழ் சினிமாவுக்கு வந்த சோதனை அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. இந்த படத்துக்கு அதே மாதிரி எப்படி கேமரா அண்ட் இயக்கம் ஒருத்தர் கணேஷ் சந்திராவோ, இந்த படத்துக்கு எடிட்டிங் அண்ட் இசை, படத்தொகுப்பு and music, music and editing யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி. வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு ரெண்டுமே. படத்தொகுப்பை முன்பாதியில இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணிருக்கலாம்னு தோணுச்சு. அந்த தேவையில்லாத அந்த ஜக்கி வாசுதேவ் சீன்லாம் தேவையில்லைன்னு தோணுச்சு. Story, screenplay and dialogues. Jaggi வாசுதேவன்னா அந்த தெலுங்கு நடிகரை வச்சு பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலாக என்னன்னா அது ஏதோ வேணும்னே வழியை திணிச்ச மாதிரி இருந்தது. இந்த பொண்ணு போயிட்டு இவனோட காதல் முறிவு ஏற்பட அங்கே போனால் அவர் காசு இருக்கிறவங்கள மட்டும் ஆசீர்வதிக்கிற மாதிரி அந்த சீன் தேவையா, இந்து மத ரசிகர்களை நோகடிக்கிற மாதிரி அப்படின்னு தோணுச்சு. அது நமக்கு வந்து விஜய் ஆண்டனி கிறிஸ்துவர் அவரையே அப்படி ஒரு சீனை வைக்கணும் அவர் படத்துல அப்படின்னு தோணுது. அதை வந்து அவர் புரிஞ்சுக்கணும். அது மாதிரி டயலாக்ஸ் புதிய பருதி அருமையா பண்ணியிருக்கிறாரு. Story, screenplay and dialogue. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே இதெல்லாம் வந்து வெளியில வாங்கி ஒரு டைரக்டர் ஒரு படம் பண்ணா அது அருமையா இருக்குதுங்க. அந்த விதத்துல இந்த படத்தையும் புதிய பருதியோட எழுத்து, ஸ்கிரீன் பிளே, வசனம் இவற்றால கணேஷ் சந்திரா அருமையா டைரக்ட் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லுவேன். பிரகதீஸ்வரனோட கலை இயக்கம், பிரகதீஸ்வரன் பன்னீர்செல்வத்தோட கலை இயக்கம் இது எல்லாமே பிரமாதமா இருக்குது. மொத்தத்துல இந்த படம் ஒளிப்பதிவும் சரி, இசையும் சரி, இதுல நடிச்சிருக்கிற அஜய் தாசான் உள்ளிட்ட தனுஷா இவங்களோட நடிப்பும் சரி, அவ்வளவு பிரமாதமா இருக்குது. ஆனாலும் தேட்டர்ல இந்த வாரம் வந்த படங்கள் எதுக்குமே 10 பேர் 20 பேருக்கு மேல இல்லை ஓவரால் தமிழ்நாட்டில் அப்படின்றத கேள்விப்பட்டா வருத்தமா இருக்குது. ஆனாலும் அதையும் தாண்டி இந்த மாதிரி நல்ல படங்கள், இது கப்புள் ஃப்ரெண்ட்லி, இந்த மாதிரி இந்த வாரம் ஒரு 2-3 பிரமாதமான படங்கள் வந்திருக்கு. அவைகள் ஓட வேண்டுங்கிறத சொல்லி, இந்த மாதிரி அர்ஜுன் டைரக்ட் பண்ண சீதாபுரம், சீதா பயணம் அருமையான ஒரு படம். இதெல்லாம் ஓடணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் என்னடா ஏதோ காதல் பொறுக்கியாக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. பூக்கின்னா அத்தான், நாதா, இப்படி அந்த காலத்தில் உள்ள வார்த்தைகளை நம்ம போன ஜென்ரேஷனில் 90s kids எல்லாம் கொஞ்சம் பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்போ பூக்கிங்கிற பழையங்காலத்து வார்த்தையை அத்தான் நாதாங்கிற மீனிங் ஜொலிக்கிற ஒலிக்கிற வார்த்தையை விஜய் ஆண்டனி அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. ஆனாலும் பூக்கிங்கிற பேரு தான் அந்த படத்துக்கு கொஞ்சம் அந்நியமாக தெரியுது. ஆனாலும் இந்த படம் பார்த்தா நம்ம நெஞ்சுக்குள்ளார காதல் பூ பூக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில் 10க்கு 6.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.